இதோ தீபாராதனையும் நடைபெற்று பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்னை அருளை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக இங்கே நமக்கு காட்சி தந்து வருகின்றாள். வாழ்க்கையில் நமக்கு தேவையான அத்துணை நலன்களையும் தரக்கூடிய இந்த அன்னையை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான பிரார்த்தனை உண்டு. இப்ப கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு, நமக்கு என்ன பிரார்த்தனை வேணுமோ அந்த பிரார்த்தனைய அவங்கவங்க இருந்த இடத்துல இருந்தே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் உள்ள போய் அவ்வளவு சீக்கிரமா அம்பாளை பார்க்க முடியுமா அப்படின்னா கஷ்டம்தான். கூட்டம் நிறைய இருக்கு, வேலைக்கு போனோம். அதனால நாங்க இருந்த இடத்துல இருந்தே பிரார்த்தனை பண்ணிக்கலாமா? தாராளமா பண்ணிக்கலாம். அம்பாளை நாம பிரார்த்தனை பண்ணி நமக்கு அருளை அம்பாள் வாரி வழங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு அம்பிகையை நாம் நினைக்க நினைக்க அம்பாள் நமக்கு நம் அருகிலேயே இருந்து அருள் புரியக்கூடிய தெய்வமாக அவள் நமக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றாள். இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினுடைய தீர்த்த பிரசாதம் எல்லா பக்தர்களுக்கும் இங்கே இன்னும் சில நிமிடங்களிலே மேல அந்த கலசத்தை அபிஷேக தீர்த்தம் கலந்ததும் எல்லாருக்கும் விடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்பதான் மேல இருக்கிற கலசத்திலிருந்து தீர்த்தம் அதுல கலக்குறாங்க. அது கலந்த உடனே எல்லாருக்குமே தெளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கிறாங்க. பக்தகோடி மெய்யன்பர்கள் கொஞ்சம் பொறுமையா அமைதியா முண்டி அடிச்சு முன்னாடி வராம, கை குழந்தைங்க எல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதனால முண்டி அடிச்சுட்டு முன்னாடி வராதீங்க. எல்லாருக்குமே தீர்த்தம் தெளிப்பாங்க. எல்லாரும் தீர்த்த பிரசாதம் பெற்று அன்னதானமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மெய்யன்பர்கள் அனைவரும் அதிலேயும் கலந்து கொண்டு அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழ வேண்டுமாய் கேட்டு மகிழ்கின்றோம். காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அம்பாளினுடைய அருளை நாம் பெறுவதற்கு இந்த அகிலம் முழுவதும் நமக்கு காத்து கொண்டிருக்கின்ற ஆரம்பிச்சாச்சு. தீர்த்த பிரசாதம் எல்லாருக்கும் வழங்கப்படுகிறது. அதனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருந்து தீர்த்த பிரசாதம் பெற்றுக் கொள்ளும்படி உங்கள் அனைவரையும் கேட்டு மகிழ்கின்றோம்.
அம்மா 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 ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமுறா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் திருக்குழலாய் அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே.
சகல செல்வங்களும் தரும் சிமய கைலாச கடையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு பண்டாரம் பணித்துணிவு வாழ்நாள் வெற்றி ஆசை வெற்றி தொகை தரும் 16 பேரும் தந்தருள் நீ சுகானந்த வாழ்வளிப்பாய். துரித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மசருமா நீ தாய் அங்கவனாலும் மகிமை வளரு திருக்கடவூரில் வாழ்வாமி சிவநேவி புகழாமி சிவகாமி மகிழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே.
இப்படியே இருக்கட்டும், படிங்களேன். இத போன பாரு. எல்லாம் தள்ளுறாங்க. எல்லாம் போறாங்க.
கொஞ்சம் இருங்க. ஆனா இந்த பக்கம் தீர்த்தம் கொஞ்சம் திரும்ப தெளிங்க. அப்பால பக்கம் நிக்கிறவங்களுக்கு இந்த இங்க இருந்து தெளிக்கிறாங்க பாருங்க.
சீக்கிரம் லைவ் ஓடிட்டு தான் இருக்கு.
இங்க இருந்து வருது, இந்த பக்கத்துல இருந்து வரும் தீர்த்தம் வரும். இருங்க, அவசரப்படாதீங்க. தீர்த்தம் தெளிக்கிறவங்க கொஞ்சம் அப்படியே நகர்ந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறமா நனைஞ்சிருவீங்க. அது நல்லா அழகா பூ மாதிரி தான் தெளிக்கிறாங்க. அதனால கொஞ்சம் வந்து தீர்த்த பிரசாதம் பெற்றவங்க அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வாங்க. நம்முடைய சேலம் மாநகரினுடைய நாயகியாக விளங்கக்கூடிய அன்னை பலப்பட்டறை மாரியம்பிகையினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை முன்னிட்டு பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அம்பிகை மகா அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை இது எல்லாமே மூலஸ்தானத்துல நடைபெறும். மெய்யன்பர்கள் அனைவரும் பொறுமையாக இருந்து இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை தரிசனம் செய்து அம்பாளினுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் வேண்டி கேட்டு மகிழ்கின்றோம். இந்த மேல விமானத்துக்கு மேல யாரும் ஏறக்கூடாது.
அதே போல
கும்பாபிஷேகம் ஆன பிறகு விமானத்துல ஏறுறது ரொம்ப தப்பு.
வேண்டுகோள், பக்தர்கள் அழைத்து வந்திருக்கும் குழந்தைகள்
இந்த மேல விமானத்துல யாரும் ஏத்தாதீங்க.
கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக மிகுந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேல விமானத்துல குடமுழுக்கு ஆன பிறகு யாரும் ஏறி அங்க தரிசனம் செய்யக்கூடாது. அதனால மேலே யாரும் ஏற அனுமதிக்காதீங்க, தயவு பண்ணி கீழே வந்துருங்க.
எல்லாம் வல்ல நமது படவெட்டை மாரியம்பிகை திருவுருவம் பதிக்கப்பட்ட ஐம்பொன் காசு
அனைத்துக்கும் நாயகியாக விளங்கக்கூடிய அன்னை இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே கலந்து கொண்டு அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு வழி செய்த அம்பாளினுடைய கருணையை அனைவரும் போற்றி உங்களோடு இந்த குடமுழுக்கில் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவித்து விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி.
கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
அதே போல யாகசால பூஜையில வச்சு பூஜிக்கப்பட்ட இந்த மிகவும் சிறப்பு வாய்ந்த ஐம்பொன் காசு ஆலயத்துக்கு முன்புறமே கொடுத்துட்டு இருக்காங்க. பக்தகோடி மெய்யன்பர்கள் நமது அம்பாளோட திருவுருவம் பதிக்கப்பட்ட நாணயங்களை தவற விடாமல் வாங்கி செல்லுங்க. கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குது. புனித நீர் தெளிக்கிறவங்க அப்படியே ஒன் பை ஒன்னா வாங்க. கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குது. பெண்கள் அணிந்திருக்கும் புடவைகள், நகைகள், குழந்தைகள் எல்லாம் மிகவும் பாதுகாப்பா பார்த்துக்கணும். அதே போல கூட்டத்துல யாராவது சந்தேகப்படும்படி யாராவது தென்பட்டால் உடனடியாக அருகில் இருக்கும் காவலரிடம் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக வீற்றிருக்கும் நமது அருள்மிகு படவட்டை மாரியம்பிகையோட திருவுருவம் பதிக்கப்பட்டு யாகசால பூஜையில வச்சு பூஜிக்கப்பட்ட காசு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பிரசாத பை மஞ்சள் பையில போட்டு அனைவரும் பெற்றுக்கணும். அனைவருக்கும் 100 ரூபாய் மட்டுமே. அனைவரும் பெற்றுக்கொண்டு அவரவர்கள் வீட்டில் வைத்து பூஜித்து வந்தால் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குது. தீர்த்தம் தெளிச்சவங்க அப்படியே ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருக்கு. பக்த கோடி மெய்யன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எல்லாம் வல்ல நமது வடவட்டி மாரியம்மைக்கு இன்றைய தினம் வெகு சிறப்பான முறையில கும்பாபிஷேகம் நடைபெற்று புனித நீரெல்லாம் தெளிக்கப்பட்டு யாகசால ஆறு கால பூஜையில வச்சு பூஜிக்கப்பட்ட நாணயம் நமது கோயில் நிர்வாகத்தின் மூலியமாக ஏற்பாடு செய்யப்பட்டு ஆலயத்திற்கு முன்னாடி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. குறைவான நாணயங்கள் தான் உள்ளது. அனைவரும் பெற்றுக் கொள்ளுங்கள். நமது கோயில் நிர்வாகத்தின் மூலியமாக ஏற்பாடு செய்யப்பட்டு ஆறு கால பூஜையில வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. 100 ரூபாய் தான், அனைவரும் பெற்றுக் கொள்ளுங்கள். குறைவான நாணயங்கள் தான் உள்ளது. அதே போல கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குது. பக்த கோடி மெய்யன்பர்கள் அழைத்து வந்திருக்கும் குழந்தைகள், நகைகள், மணிப்பரிசுகள் மிகவும் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். மீண்டும் மீண்டும் அறிவிக்கப்படுகிறது. காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு. தீர்த்தம் தெளிக்கிறவங்க ஒன் பை ஒன்னா அப்படியே போயிட்டே இருக்கு. அதே போல யாகசால பூஜையில வச்சு பூஜிக்கப்பட்ட ஐம்பொன் பிரசாதம் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. மஞ்சப்பை போட்டு குறைவான நாணயங்களே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் தவறவிடாமல் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக வீற்றிருக்கும் நமது அம்மாப்பேட்டை.
எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வடபற்றி மாரியம்மையோட திருவுருவம் போட்டு அடிக்கப்பட்ட நாணயம் குறைவான நாணயத்தான் உள்ளது. பிரசாத பை மஞ்சப்பை போட்டு மஞ்சள் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. 100 ரூபாய் இருந்தா அனைவரும் பெற்றுக் கொள்ளுங்கள். குறைவான நாணயம் தான் இருக்குது. நம்ம அம்பாளோட ஆறு கால பூஜையில வச்சு ஆலயத்துக்கு முன்னாடியே பாருங்க கொடுத்துட்டு இருக்காங்க. குறைவான நாணயங்கள் தான் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாகசால பூஜையில வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. தவற விட்டால் மீண்டும் 12 வருடங்களுக்கு பிறகுதான் கும்பாபிஷேகத்தில் மட்டும்தான் கிடைக்கும். தங்கம், வெள்ளி, இது போன்ற ஆபரணங்களை வெளியே எவ்வளவு பணம் கொடுத்து வேணாலும் வாங்கலாம். நமது கோயில் நிர்வாகத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஐம்பொன் நாணயங்களை தவற விட்டால் மீண்டும் 12 வருடங்களுக்கு பிறகுதான் கும்பாபிஷேகத்தில் மட்டும்தான் கிடைக்கும். 100 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அனைவரும் பெற்றுக் கொள்ளுங்கள். நமது கோயில் நிர்வாகத்தின் மூலியமாக ஏற்பாடு செய்யப்பட்ட நாணயம் ஐம்பொன் நாணயம். அம்பாளோட திருவுருவம் நமது கும்பாபிஷேகம் தேதி பொறிக்கப்பட்ட நாணயங்கள் அனைவரும் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குது. பெண்கள் அணிந்திருக்கும் புடவைகள், நகைகள், குழந்தைகள், மணிப்பரிசு எல்லாம் மிகவும் பாதுகாப்பா வச்சுக்கணும். அதே போல உங்களுக்கு யாராவது அதிக அருகில் இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு சந்தேகப்படும்படி யாராவது தென்பட்டால் உடனடியாக அருகில் இருக்கும் காவலரிடம் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆறு கால பூஜையில வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஐம்பொன் நாணயம் மிகவும் குறைவாகத்தான் இருக்குது. கோயில் மூலியமா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு பிரசாத பை போட்டு நமது கோயில் நிர்வாகத்தின் மூலியமாக ஏற்பாடு செய்யப்பட்டு யாகசால பூஜையில வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் வல்ல நமது வடபற்றி மாரியம்பிகை ஆலய அஷ்டமங்கல மகா கும்பாபிஷேக பந்தல விழாவானது மிக சிறப்பான முறையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சஞ்சலமங்கல மகா கும்பாபிஷேக விழாவானது மிக சிறப்பான முறையில் நடைபெற்று பூஜையில் தான் இருக்காங்க. மிகவும் பிரமாதமான ஐம்பொன் காசு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாகசால பூஜை கொடுத்துட்டு ஒரு பிரசாத பை மஞ்சள் குங்குமம் தலைச்சேரம் போட்டு 101 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அனைவரும் தவற விட்டுறாதீங்க. மீண்டும் 12 வருடங்களுக்கு பிறகுதான் கும்பாபிஷேகம் மட்டும்தான் கிடைக்கும். ஓம் சக்தி பராசக்தி. கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குது. திரும்ப திரும்ப அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே தான் இருக்கும். யாகசால பூஜையில வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஐம்பொன் காசு, ஐம்பொன் காசு குறைவான நாணயங்கள் தான் இருக்கு. பக்தகோடி என்பவர்கள் ஒரு பிரசாத பை மஞ்சள் குங்குமம் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நமது ஆலயத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட நாணயம் தவற விட்டுறாதீங்க. மீண்டும் 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் கும்பாபிஷேகத்தில் மட்டும்தான் கிடைக்கும். 101 ரூபாய் தான், தவற விடாதீங்க. யாகசாலைக்கு அருகாமையிலும் ஆலயத்திற்கு முன்னாடி கொடுத்துட்டு இருக்காங்க பாரு. ஒரு மஞ்ச பையில ஒரு பிரசாத பை போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. 101 ரூபாய் ஐம்பொன் நாணயம். தவற விட்டால் மீண்டும் 12 வருடம்.